Om Sairam. என் அன்பு குழந்தையே, நிச்சயமாக நாளை நீ தேடிக்கொண்டிருந்த உனக்கான உறவு உன்னை தேடி வரப்போகிறது. அதிசயத்திலும் ஒரு அற்புதமாக நடக்கப் போகிறது. கண்மணியே, நீ விரும்பும் ஒன்று உனக்கு சில நேரங்களில் உடனடியாக கிடைக்கலாம், சில நேரத்தில் தாமதமாகலாம். உனக்கு ஒன்று கிடைக்கவில்லையே என்று வருத்தப்படக்கூடாது. அது உனக்கானதாக இருந்தால் நிச்சயம் கிடைத்திருக்கும், கிடைக்கும். என்னை நம்பு, நான் எந்த தவறும் செய்வதில்லை, தாமதமாக வருவதும் இல்லை. நீதான் அவசரப்படுகிறாய். நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையோடு காத்திரு. ஏதோ ஒரு விடியலுக்காகத்தான் ஒவ்வொரு விடியலையும் நீ எதிர்நோக்குகிறாய். எதிர்ப்பதும் எதிர்கொள்வதும் தானே வாழ்க்கை. உன் முயற்சி வீணாகாது. நிச்சயம் நாளை நீ தேடிக்கொண்டிருந்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. போராடிக்கொண்டே வாழாதே, வாழ்க்கை அர்த்தமற்றது, கரைந்து விடும். வாழ்ந்து கொண்டே போராடு, வாழ்க்கை அழகாகும் தங்கமே. யார் எக்கேடு கெட்டால் எனக்கென்ன என்று வாழ்கின்றவர்கள் மத்தியில் நாமும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்க ஆசைப்படுபவன்தான் உண்மையில் சிறந்த மனிதன், மாமனிதன், மகா மனிதன். நீ என் பிள்ளை, அப்படி இரு. நீயெல்லாம் எனக்கு சமமாய் என ஏளனமாக பார்த்தவர்கள் முன் நான் உனக்கு சமமல்ல, ஒருபடி மேலே என்று உணர்த்தும்படி நீ வாழ்ந்து விட்டாலே போதும், சரித்திரம் படைத்து விடுவாய். அவர்களுக்கு முகரடி கிடைத்துவிடும். வாழ்க்கை சில சமயம் நீ விரும்புவதை தருவதில்லை. காரணம் காரணம் என்ன? நீ அதற்கு தகுதியானவன் அல்ல என்பதற்கு அல்ல. அதைவிட சிறந்த ஒன்றுக்கு நீ தகுதியானவனாக கூட இருக்கலாமே. ஏமாற்றம் ஏற்பட்டால் மாற்றம் கண்டிப்பாக நிகழும் என்பது உண்மையான உண்மை. சில நேரங்களில் உன்னை மிகவும் புண்படுத்தும் விஷயங்கள் வாழ்க்கையின் சிறந்த பாடங்களை உனக்கு கற்பித்து கொடுத்து கொண்டே இருக்கும். யாருக்கும் அதிகமாக உதவி செய்யாதே, உனக்குள்ள மரியாதையை நிச்சயமாக இழந்து விடுவாய். சில நேரங்களில் சில சூழ்நிலைகளை மாற்ற முடியாது, ஏற்றுக்கொள். சில நேரங்களில் சில மனிதர்களை மாற்றவே முடியாது, விட்டுவிடு. அப்போதுதான் வாழ்க்கை அழகாகும் தங்கமே. அப்போதுதான் உன் வாழ்க்கை அழகாகும். மனக்கவலையோடு இருக்கிறாய், வேண்டாம் தங்கமே. மனக்கவலை என்பது மரணத்தை காட்டிலும் கொடுமையானது. மரணம் ஒரு முறைதான் கொல்லும். உன் மனக்கவலையோ நொடிக்கு நொடி உன்னை கொன்று எடுத்துவிடும். கொஞ்சம் கவனமாக இரு. கவனமாக இருந்தால் எதையும் நீ சாதித்து விடுவாய், சாதித்து விடுவாய். என் பிள்ளை நீ. உருகி நேசி கரன் கரைந்து விடாதே. பணிந்து செல், அடங்கி விடாதே. பழகிக்கொள், நம்பி விடாதே. இருப்பதை கொடு, இழந்து விடாதே. மொத்தத்தில் அனைத்தையும் கொடுத்து உடைந்து விடாதே.
உன் இதயத்தில் சுமையை இறக்கி வைக்க நான் கொடுத்த வரம்தான் உனக்கு அனைத்துமே. செல்வமே, இத்தனை எதிரிகளாய், இத்தனை துரோகிகளாய், இத்தனை விரோதிகளாய் என்று கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ, உன் மனதை பக்குவப்படுத்திக்கோ. ஒரு வருடம் என்பது முன்னூற்றி அறுபத்தைந்து வாய்ப்புகள் கொண்டது. அதை பயன்படுத்து. இதுபோல் கடிகாரத்துக்கு சரியான நேரத்தை மட்டும்தான் காட்டத் தெரியும். ஆனால் அந்த நேரத்தை நல்ல நேரமாகவோ கெட்ட நேரமாகவோ மாற்ற உன்னால் மட்டும்தான் முடியும். நேரமும் வாய்ப்பும் ஒரே போது காத்திருக்காது என்றுதான் சொல்ல வருகிறேன். உனக்கு லட்சியம் இருந்தால் முயற்சி வரும், முயற்சி செய்தால் நேரம் வரும், நேரம் இருந்தால் வாய்ப்பு வரும், வாய்ப்பை பிடித்து கொண்டால் வெற்றிகள் வரும் தங்கமே. முயற்சிக்கு நீ அடிமையாகிவிட்டால் வெற்றி உனக்கு அடிமையாகிவிடுமே. நான் சொல்வதை புரிந்து கொள், அதன்படி நடந்து கொள். உனக்கு வாழ்க்கை அழகாக இருக்கும். நான் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. உன்னுடைய தலையெழுத்தை நிச்சயமாக மாற்றுவேன். தங்கமே, உனக்கான அறிவுரையை நான் சொல்லும்போது நெல்லிக்காயை போல் கசந்தாலும் அதை பொறுமையாக சுவைத்தால் உன் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். என் பேச்சை கேட்டுக்கோ என்றுதான் சொல்கிறேன். உன் கோபம், வருத்தம், கவலை, மனக்கசப்பு இவற்றுக்கெல்லாம் ஒருபோதும் வடிவம் கொடுக்காதே. அதனை வளர்த்து கொண்டும் போகாதே. உன் உண்மையான குணம் என்ன என்பதை அதுவே உருக்குலைய செய்துவிடும். சிறிது நேரம் அமைதி காத்துக்கோ. காலம் தகுந்த தீர்ப்பை தரும், நல்ல மாற்றத்தை உனக்கு கொடுக்கும் தங்கமே. இனிமேல் தங்கமே, இனிமேல் உன்னிடம் இருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை நான் காது கொடுத்து கேட்கக்கூடாது. உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும். நான் இருக்கும்போது நீ கவலைப்படக்கூடாது. உன் சாயி சொல்வதை கேள். உனக்கு எல்லாம் நிறைந்த குணம் இருக்கிறது. உன்னை பாதுகாக்க வேண்டியது என் கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை நீ செய்து கொண்டிருந்தால் அனைத்தும் நல்லதாக நடக்கும். எல்லோருடைய வாழ்க்கையும் இங்கு நம்பிக்கை என்னும் சக்கரத்தை வைத்துதான் சுத்தி கொண்டிருக்கிறது. நம்பிக்கை சிறிதேனும் இல்லாத நிலை ஒருவருக்கு வந்துவிட்டால் அவர் சாக துணிந்து விடுவார்கள் என்பது நிச்சயம். எல்லோரும் ஏதோ ஒரு நம்பிக்கையில்தான் இந்த வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான உண்மை. நாளை உன் கவலைகள் யாவும் தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையில்தான் இங்கு எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னொன்று தெரிஞ்சுக்கோ, நாளை நமக்கான உறவு நம்மை தேடி வரும் என்று சாயி சொன்னால் நிச்சயம் நல்லது நடக்கும் என்பதை மனதார நினைச்சுக்கோ. எவ்வளவு துயரமான சூழ்நிலையில் இருந்தாலும் இரவுக்கு பின் விடிந்துதானே ஆக வேண்டும். புயலுக்கு பின் அமைதிதானே நிலவும். நம்பிக்கைதான் வாழ்க்கை என்று சொல்கிறேன். தினமும் நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடங்க. நாளை நீ தேடிக்கொண்டிருந்த உனக்கான உறவு வரும் என்றால் நிச்சயமாக வரும். பின்பார், வாழ்க்கை கூடிய சீக்கிரமே உன் வசப்பட்டுவிடும். பின்னென்ன தங்கமே, வாழ்க்கையில் உனக்கு அருமையான தென்றல் காற்றாக வசந்தம் வீசத்தான் செய்யும். கவலையே படாது. நான் இருக்கிறேன் உனக்கு. நான் இருக்கிறேன் என்பதை நம்பப் போகிறாய். அதுதான் உண்மை. என் பிள்ளை என் பேச்சை கேட்கும் என்று எனக்கு தெரியும். என் பிள்ளை என் பேச்சை தட்டாது என்றும் எனக்கு தெரியும். நான் என்ன செய்ய சொல்கிறேனோ அதை மட்டும் செய். எதை செய்யக்கூடாது என்று சொல்கிறேனோ அதை செய்யாதே. என்னதான் வரும் என்று பார்க்கலாம், அப்படி மட்டும் இருக்கக்கூடாது. நான் உனக்கு கஷ்டத்தை எப்பவும் கொடுப்பதில்லை. உன் எண்ணங்கள் தான் உனக்கு இப்போது கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. நீ எனக்கு மிக மிக முக்கியம். உன் உணர்வுகளுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் எப்போதும் நான் கவனம் செலுத்தி கொண்டுதான் இருக்கிறேன். கடும் சோதனைகள் வந்தால் என்ன வந்துவிட்டு போகட்டும். வந்தால் வந்த வழி திரும்ப போகத்தான் செய்யும். அதை கண்டு கொள்ளாதே. காலம் கடந்து விட்டதே என கலங்காதே. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய். அதனால் தான் நீ தேடிக்கொண்டிருந்த உறவு உன்னிடம் வந்து சேரப்போகிறது என்று ஆணித்தரமாக உறுதியாக சொன்னேன். மகிழ்ச்சியில் பிறப்பதுதான் உன்னுடைய வாழ்க்கை. மனித வாழ்க்கை மகிழ்ச்சியில் தான் பிறக்கும். அது உன் கையில் தான் இருக்கிறது. கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்கியே பாதி வாழ்க்கை கடந்து விட்டாய். இனி உனக்கான உறவு உன்னிடம் வந்ததும் சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவித்து வாழு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.